ஸோ ஹே ஹலோ வெல்கம் கேஸ் நான் உங்களுக்கு கேம் கற்று ஸோ நான் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தி மேரி வெயர் தி மேரி வெதர் என்ற மிஷனில் வந்து ஸோ நேற்று வந்து அதாவது நம்ம ஆப்ஷன் ஏ வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம் ஸோ நம்ம இப்போ ஆப்ஷன் பியில் கேம் ப்ளே பண்ணி பார்க்க போகிறோம் அதுதான் இந்த மிஷன் ஸோ சேம் பிளான் தான் பட் வந்து ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது பிளான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் நம்ம இப்போ வந்து ஆஃப் ஷோரன்றது செகண்ட் வே வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம் ஆஃப் ஷியோர் சார் பிளான கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு நான் தம்பிச்சேன் You violated Mr. Raspberry Jam and God alone Look my lady and my union That's all I got So why don't we just uh, why don't we just let this all slide? Huh? If you're comfortable with what's happened to your cousin, then so be it. Alright? But I would give him a bath and rinse him off. A child. Who? I'm the boy. With the stars in his eyes. <sighs> not like that. what's not like that. Oh hey, hey there. Uh, you and him, the old father-son issues, gives me the fucking creeps. How's the leg, rub? Oh, it's excellent. You want to go? <laughs> no, I'm good though. <sighs> hey, I, I called you boys here to discuss this job that I've been planning. The fuck, are you talking about? Shut the fuck up, Michael. All right, you owe me. Hey, did you talk to Lester? I called him. ஒரு ஒன்று ஒன்னொத்த வந்து ஏற்றுக்க மாட்டானுங்க ஸோ அதனால தான் வந்து இவனுங்களுக்குள்ள சண்டையே வருமே That's what we got. Other people, they have other worlds. But for me, I'm like a vulture, just circling the desert, looking for fucking corpses. You know, a carrion-eating motherfucker. Do you understand that? Wow. Whoo! Bravo, you fucking idiot. Man, I still don't get the score. What's the fucking plan? We got Floyd. All right now, Floyd. Not the fuck. Get out of here. All right now, Floyd here works. Puts me onto Meriwether Security, who were running some tests out at sea for Uncle Sam. We're gonna take whatever it is they're testing. Now, got a couple buyers lined up. I guarantee no problems, no major heat. Mm, let's get going, alright? Slightly past vibe to an airfield where I got a sub, got a chopper, I got everything we need. Alright, let's do this, you fucks! ஸோ வாங்க இப்போ வந்து ஃபோர் சீட்டு வெஹிக்கிள் தேவைப்படுது ஏன் வண்டி வந்தில் வரலாமே ஏன்னா அவன் ஒருத்தவன் நம்ம முன்னாடி ஒருத்தவன் உட்காந்து பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்து பண்ணுங்க ஏறா ஃப்ராங்க்லினு நம்ம வர்றா ஆனால் ஃப்ராங்க்லின் கீழே விழாமல் இருக்கணும் அங்கே டேர்ன் பண்ணது அதுதான் ஃப்ராங்க்லினோட வளர்ச்சி ட்ரவரோடய வண்டி நம்ம டேர்ன் பண்ணாலே அவ்வளோ சீக்கிரம் டேர்ன் ஆவார் லாங் ரோடுக்கு இது வந்து எப்படின்னா கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் இருக்கும்போது டேர்ன் பண்ணுறோன்னா அது சடனாக டேர்ன் பண்ணால் இது தாங்க மாட்டேது டப்புன்னு இடிச்சிருது அதனால் நம்ம கண்ட்ரோல் அவ்வளோ சீக்கிரத்தில் வர மாட்டேது இங்கே நான் இந்த ரோடுக்கு ரோட்டுக்கு நான் அப்போ டேர்ன் பண்ணதுக்கு எப்படி டேர்ன் ஆவது பாருங்கள் கார் பிடிக்கல அயா அது சரி வாங்க இதுவே எடுத்தாச்சு போக வேண்டியதுதான் நான் பேசிய என்னவாராம் பாருங்கள் அவர் ஒரு இண்டஸ்ட்ரி ஒன்று ஆரம்பிக்கணுமா அதுக்கு ட்ரவர் ஃபிலிப் இண்டஸ்ட்ரின்னு வைக்கணுமா அது வந்து அமெரிக்கா அந்த இது சொல்லி சொன்னால் நான் அவ்வளோ சீக்கிரத்தில் கவனிக்கலை ஹைஸ்டெல்லாம் பண்ணி அதை வர காசெல்லாம் ஒரு பண்ணணுமா இந்த திருட்டு வேலையெல்லாம் பண்ணிவிட்டு விடுங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு வேறு என்ன பண்ணுறது அவனோட ஷேரில் அவன் ஏதோ பண்ணுறான் காசு சம்பாதிச்சுட்டாங்களே பண்ணோன்னு அவனோட ஐடியா அதுக்குள்ளே நம்ம ஃபைனல் மிஷினில் அவனை தாக்கிடுவோமே ட்ரிஃப்டெல்லாம் பார்த்திங்களே வேற லெவலில் சின்ன கேப்பில் போட முடியுதுன்னு பமா ஆமாம் அதுக்குள்ளே ச நம்மளும் ஒரு மேடி மேலே ஏற்றின மாதிரி ஏற்றிட்டோம் இப்போ பாருங்க சின்ன கேப் நான் போகிறோம் குப்பலர்ல ஏறி போலாம் சின்ன சந்தையில போயிட்டது வெஹிக்கிள்னா வேற லெவலில் இருக்கும் இந்த கேப்ல பூணு போயிட்டோம்னா வேற லெவல் இந்த வாடிக்கையா யாரையும் இடிக்காம போகலான்னு பாக்கிறோம் அது மட்டும் முடிய மாட்டேது நம்ம இடிக்காமல் போனா அந்த டைம்ல அவனுங்க லைட்டாக ஒரு இதுல இப்படி வந்துடுறாங்க டேர்ன் பண்ணிடுறானுங்க சரி விடுங்க பிரேக் போட்டாலும் ட்ரிஃப்ட்டு தான் அடிக்குது நான் பிரேக்கே போடல ட்ரிஃப்ட் சடனாக திரும்பிச்சு எருமாடு ஸோ கிட்ட வந்தாச்சு இது வந்து ட்ராவலோட இடம் அவங்களோட வில்லேஜ்

சம்மது இந்த deploy gripping hook ஸோ நம்ம இந்த வண்டி வந்து நம்ம பண்ணியாச்சு ஹைட்டா போனாதான் வந்து இடையில இடிக்காமல் போகும் சோ போவோம் நம்ம கொடுக்குற சேகல ட்ரவருக்கு வாந்தியா வந்துடணும் சோ நம்ம இதுலயும் ஹைட் எடுத்து ஏற்ற முடியாது ஏன்னா வந்து ஆர்மி ப்ளேஸ் வந்து பக்கத்தில் இருக்கு ஸோ அவங்க வந்து மிசைல் வச்சு நம்மளை தாக்கிடுவாங்க ராக்கெட் லான்ச்சர் வரும் அதுக்கப்புறம் ஜெட்டு வரும் நம்மளை வேறு லெவலில் தாக்கிடுவானுங்க சரி இருந்தாலும் வாங்க சரி தான் ரயில்வே ட்ராக்கா இல்லை இல்லை சாதா பிரிட்ஜு போல் இது ஜ வந்திருக்கேன் அங்க கழகத்தை மேட்டை அதுதான் நினைக்கிறேன் Saya lihat ya. ரிலீஸ் பண்ணிட்டேன் சரி இப்போ நான் ட்ரவராக ஷிஃப்ட் ஆகிட்டேன் ட்ராக்கி ஸோ இந்த ஆப்புகள் தான் நம்ம வந்து நம்ம வந்து எந்த இடத்துல இருக்குது அந்த மிசைல் வச்சு ஒரு இதாட்டாக இருக்கே நம்ம இப்போ தேட வந்தது எங்கே இருக்குதுன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக கல் போல இது और t s tapped u to e n o r on t a ட்ராக் மாட்டி போனோன்றதும் ஒரு இருக்குது எங்கள் ஊரில் போய் மாட்டிச்சுன்னா கிட்ட வந்துட்டோம் ரெட்டு வந்து நம்ம கிட்ட காமிக்குது எந்த இடம் ஓ ஓ ஓ ஓ

பிடிச்சிக்கிச்சு அப்படி டப்னு டப் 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 டப்னு பிடிச்சிங்கண்ணா இப்போ நம்ம வெளில வந்துட்டோம் நம்ம வெளியே வந்துட்டோம் மைக்கேலுக்கு ஷிஃப்ட் ஆகட்டும் அங்கே ஆகிற ஆமா மைக்கேலு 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 சரி சரி சப்மரின் கவர் பிடிச்சிடா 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 பீப்புள் மைக்கேல் பிடிச்சிருவான் நம்பிக்கை இருக்கு பிடிச்சிட்டான் பிடிடா பிடிச்சிட்டான் விக்கான மூவ் The screen. green. 是吧？ சின்னது திரும்பி வருது யாரு சாரி சும்மா போற வண்டி சுட்டம் பொருள் நம்பர் ஸோ எல்லாரையும் சுட்டுட்டோம் மைக்களுக்கு சுவிட்ச் ஆகிட்டோம் நம்ம கிட்ட மாட்டோம் அந்த அங்கே இருக்கிற இந்த கடலை இந்த கடலை இது எதோ தாண்டினோன்னு தண்ணியை தாண்டினோடனே அங்கே இருக்குது அதை இடத்தான் இதை வந்து கரெக்டாக வச்சிட்டேன்னா நம்மளோட வேலைகள் முடிந்துவிடும் விடும் இன்னும் கொஞ்சம் அவன் போட்டிருந்தானா நம்மளுக்கு ஃபயராகி வெடிச்சிருக்கோம் அவன் ஷூட் பண்ணது அவனை ஷூட் பண்ணாமல் அளவு வச்சுருந்தேன் அதனால் இவன் ஸோ ட்ரவர் முடிச்சுட்டன்ற ஒரு ஆனந்தம் அவனுக்கு இந்த இதில் வந்து மிஷினில் வந்து ஒழுங்காக வந்துட்டான் ஸோ அப்போ தான் அவனுக்கு எதுவும் ஆப்ரேஷன் போல் ஸோ ஜட்டி கூட மாமா வந்துட்டான் மிஷினை முடிச்சிட்டோம் வெற்றி வெற்றி வேலைக்காரங்கன்னு போயிட்டான் அவங்க லஸ்னர் போடா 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 அடிச்சுக்காதரா ஏண்டா பைத்தியக்கார மாதிரி அடிச்சுக்கிறா என்ன பண்ணுறது ஸோ மிஷன் முடிச்சாச்சு ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதுவும் இல்லாமல் இது வந்து பி ఆప్షన్ ఏ ముట్టు నేను ఆప్షన్ బిస్ ఆప్షన్ బి ఓకే బాయ్